ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒரு டிஃபன் ஐட்டம் தான், தண்டு கீரை சப்பாத்தி. தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய கப்புக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு. அதே கப்பு அளவுக்கு வந்து தண்டுக்கீரையை ஒரு ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, 2 பல் பூண்டு வச்சுருக்கேன், கொஞ்சம் ஜீரகம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் இந்த 2 பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம், 2 பல் பூண்டையும் சேர்த்துடலாம், ஜீரகத்தையும் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம், அப்புறம் இந்த கீரையும் சேர்த்துடலாம். உள்ள நான் ரஃப்பாக தான் கட் பண்ணியிருக்கேன். இது கூட கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிற வெந்நியை சேர்த்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். தேவையான உப்பு மாவுக்கு சேர்த்தே வந்து நம்ம உப்பு சேர்த்துடலாம். வெது வெதுன்னு இருக்கிற தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். நல்லா அரைச்சிட்டு வந்துட்ட பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதை மாவோட கலந்துடலாம். கோதுமை மாவோட அரைச்சிட்டு வந்த விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். இதில் உள்ள ஈரப்பதமே போதும், வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா வந்து பிசைஞ்சு வச்சிடலாம். நல்லா பிசைஞ்சு வச்சு பாருங்க. அப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். மாவு கொஞ்சம் ஊறட்ட மூடி வச்சுருக்கேன். சப்பாத்தி மாவு பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நம்ம இப்போ இதை வந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம வந்து உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டி போட்டுக்கலாம். இப்போ தேய்க்கிறேன். சப்பாத்தி நல்லா வந்து மாவில் டிப் பண்ணிவிட்டு தேய்ச்சிடலாம். எப்பவும் எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி இதில் தேய்ச்சிக்கலாம்.
பாருங்கள், எப்படி பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். கல் சூடாயிடுச்சு, சப்பாத்தி போட்டுடலாம். நல்லா க்ரீன் கலரில் இருக்கிறதுனால குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஹெல்த்தியும் கூட. நல்லா திருப்பி போட்டுடலாம். நல்லா ஃப்ளஃபியாக வருது பாருங்கள். வேணும்னா நீங்கள் நெய் கூட விட்டு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால். கீரை சாப்பிடாத குழந்தைங்களாம் நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். இப்போ வந்துச்சு, நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமே நல்லா வந்து திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்மளுடைய க்ரீன் சப்பாத்தி பாருங்கள் எப்படி சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you. Chapati பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு. ரெண்டு விரலில் பிச்சிடலாம். பாருங்கள் எப்படி லேயர் லேயராக இருக்கு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.